ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப சுலபமான chicken curry எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது சாதம் முதல் சப்பாத்தி வரை எல்லாத்துக்கும் ஒரு அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு சின்ன குக்கரில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு சின்ன துண்டு பட்டை, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக வசக்கி விட்டுக்கோங்க. ஸ்பைசஸ் எல்லாம் லைட்டாக பொரிஞ்சதும் நம்ம இதில் வெங்காயத்தை சேர்த்துடலாம். நான் ஒரு ரெண்டு மீடியம் சைஸில் உள்ள வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்ல கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வசங்கி வரணும். அப்போ தான் நம்மளோட ரெசிபி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எந்த ஒரு நான்வெஜ் ரெசிபி நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் வெங்காயம் நல்லா வசங்கி வரணும், அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இதில் வெங்காயம் சீக்கிரமாக வசங்கிறதுக்கு நம்ம இதில் உப்பு சேர்த்தா போதும், வெங்காயம் சீக்கிரமாக வசங்கிரும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் நம்மளுடைய ரெசிபிக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு மூணு மீடியம் சைஸ் பச்சை மிளகு வரைக்கும் சேர்த்துக்கோங்க. கட் பண்ண வேண்டாம், முழுசாகவே சேர்த்துக்கோங்க. ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. நான்வெஜ் ரெசிபிக்கு இஞ்சி பூண்டு கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகட்டு. அதே சமயம் வெங்காயமும் நல்லா வசங்கி வரட்டு. நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இது வரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வசங்கி கலர் சேஞ்ச் ஆகிட்டு பாருங்கள், எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இதில் மல்லி இலைகளை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இந்த டைமில் நீங்கள் சேர்த்திங்கன்னா அந்த எண்ணெயோடு சேர்த்து நல்லா வசங்கும் போது நல்ல வாசனையாக இருக்கும். அதனால் இந்த டைமே வெங்காயம் எல்லாம் வசங்கினதுக்கப்புறம் மல்லி இலைகளை சேர்த்து வசக்கி விட்டுக்கோங்க. வசங்கினதை நம்ம இதில் தக்காளி சேர்த்துடலாம். நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. தக்காளியும் நல்லா வெந்து மசிஞ்சு வரட்டு, அது வரைக்கும் நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் வெங்காயம் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதில் பாதி அளவு தக்காளி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளியும் நல்லா வெந்து மசிஞ்சிருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்த்துடலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி சில்லி நல்ல கலர் கொடுக்கும், அதனால நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் சேர்த்துக்கிறேன்.
ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம குழம்பு மாதிரி செய்கிறனால மல்லித்தூள் நம்ம எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கிறோம். இதிலே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவு கரம் மசாலா, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் தண்ணி எதுவும் சேர்க்காமலே நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகட்டு. போனதுக்கப்புறம் நம்ம இதில் சிக்கனை சேர்க்கலாம், தண்ணியும் சேர்த்துடலாம். நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் மல்லித்தூள் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அதில் பாதி அளவு பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போனதும் நம்ம சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் சிக்கனை சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ போல் சிக்கனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். நான் சொன்ன மெஷர்மெண்ட் எல்லாமே வந்து அரை கிலோ சிக்கனுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ சிக்கன் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா சிக்கனில் எல்லா இடம் படம் மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்கவே இல்லை. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கும் ஒரு அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக நெய்ச்சோறு, தேங்காய் சோறு இதுக்கெல்லாம் ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம். வீட்டுக்கு எந்த கெஸ்ட்டு வந்தாலும் சீக்கிரமாக செஞ்சிடலாம் நம்ம. இப்போ எல்லா மசாலா எல்லாம் சிக்கனில் எல்லா படம் மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த டைமில் நம்ம தண்ணி சேர்க்கலாம். நம்ம குழம்பா செய்கிறனால ஒரு ரெண்டு கப்பு அளவு வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கோங்க. கிரேவியாக வேணும்னா ஒரு கப்பு அளவு வரைக்கும் நீங்கள் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு தண்ணியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் பீஃப் கறி செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு இருக்கான்னு பாருங்கள். உப்பு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு இருந்தால் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அந்த ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டதே கரெக்டாக இருக்குது, போதும். நம்ம இப்போ குக்கரை மூடி விசில் போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா விசில் எல்லாம் போயிடுச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய் எல்லாம் மேலே படர்ந்து எவ்வளோ சூப்பராக chicken curry ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ஒரு பத்து நிமிஷம் தான். பத்து நிமிஷத்துலேயே நம்ம chicken curry செஞ்சிடலாம். பாருங்கள், சிக்கன் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான், ஒரு சூப்பரான சிக்கன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும்.